இப்போ இந்த பங்கர் ஒன்று இருக்குது, அந்த பங்கரை தான் பார்க்க போகிறோம். அது பங்கரோ என்னன்னு தெரியாது, பார்ப்போம். என்னண்டா உறவுகளே, இது வந்து 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து இயங்கி கொண்டிருந்த இதில் வந்து எனக்கு பாரதி என்ன சொன்னவர், தாங்கள் ஒரு இங்கே வந்தவையெல்லாம் இப்போ வரைக்கும் இந்த இடத்துல டேங்க் எல்லாம் இருந்ததா. இப்போ டேங்கில் எல்லாம் இருந்து இப்போ டேங்க் நாங்கள் முன்னுக்கு வந்தால் எங்கண்ட ஆள் நிற்கிறார், பாரதி என்ன நிற்கிறார், பாரதி என்ன அவனை காய்ச்சிட்டு போ. அந்த அண்ணன் சொல்லிவிட்டவர் என்னடா பங்கர் ஒன்று இருக்குதான், ஆனால் அது இப்போ வந்து தண்ணி நின்று தாம என்னடா வந்த நாங்கள் இழந்த பழம் இருக்குது, அதாவது நல்ல பெரிய பழம், புளி இல்லை. இது எத்தனை பேர் தமிழ் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா பரந்தனில் நிற்கிறோம். பரந்தனில் ஏன் இன்றைக்கு வந்த நாங்கள்ட்டா இங்கே வந்து ஒரு இராணுவ கேம்ப் ஒன்று விட்டு கிடக்கு. கிட்டத்தட்ட 11 ஏக்கர் தொடக்கம் 15 ஏக்கருக்குள்ளே வருமென்று சொல்லி கிடக்கு. ஆனால் ஆஃபீஸில் அறிவிக்கப்பட்டது 11 ஏக்கர். இங்கே வந்து இது என்ன நிலப்பகுதியாக இருந்தால் இது வந்து பொதுமக்கள் காணியில், இது வந்து அரச காணி தான். ஆனால் அரச காணி என்று பார்த்தாலும் இது வந்து ஒரு தொழிற்சாலையாக இருந்தது, ரசாயன தொழிற்சாலை. அதாவது 1990ஆம் ஆண்டுக்கு முற்பகுதியில் இது வந்து தொழிற்சாலையாக இயங்கினதாம். அதுக்கு பிறகு வந்து இது இயங்காமல் இருந்து இப்போ வந்து மீண்டும் பொதுமக்களின் பாவனைக்காக விடுவிக்கப்பட்டு, பொதுமக்களின் பாவனை என்று அரசு இது மறுபடி தொழிற்சாலை இயங்குவதற்காக இது வந்து அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கதாம். இதைத்தான் பார்க்க போகிறீங்க, இந்த நிலப்பகுதி எப்படி இருக்குன்னு. வாங்க அப்படியே காலையை திறந்து பார்ப்போம். எனக்கு காலைக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, ஆதரவு நம்புகிறேன். அப்படியே காலையை திறந்து பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்னு இந்த இடம். இருந்தோம்னா இது பரந்தஞ்சந்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் வரும். இந்த இடத்துல வந்து இந்த இராணுவ முகாமானது இப்போ அகற்றப்பட்டிருக்கிறது. எங்கள் மதிப்புக்குரிய ஜனாதிபதி இந்த பணிப்புரைக்கு அமைய இதால் நாங்கள் அப்படியே பார்ப்போம். இதில் வந்து ரயில்வே கடைக்காங்கள இந்த இராணுவ கேம்ப் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இராணுவம் வந்து சோதனை செய்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட இடங்கள். இங்கே இதெல்லாம் முகப்பவையில் இதெல்லாம் கலட்டி கொண்டு விடணும். இதில் இந்த கதவுகள் அனைத்தும் கலட்டி கொண்டு போயிட்டோம் இந்த இடத்துல இருந்து. அப்படி நாங்கள் இப்போ உள்ளே வந்தோம்னா இந்த இடத்துல தான் வந்து முதல் இருந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரி, இது வந்து முதல் கெமிக்கல் ஃபேக்ட்ரி இருந்தது இந்த இடத்துல. என்னென்னா இதில் இராணுவத்தாலே கட்டப்பட்டிருந்த கட்டிடங்கள் இராணுவத்தாலே அகற்றப்பட்டு எடுத்து செல்லப்பட்டுட்டுது. இங்கே அப்படி நாங்கள் போய் பார்ப்போம் உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இதில் என்னென்னா இராணுவத்தின் வந்து சீருடையில எல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிருக்கணும். இந்த பாதுகாப்பு கவசங்கள், அதாவது உடைகள், சீருடைகள். ரெண்டா இது வந்து அண்ணா இது வந்து பழைய கெமிக்கல் ஃபேக்டரி இதோ, இது பழைய கெமிக்கல் ஃபேக்டரி இடம். ஆனால் நிலம் பழசாக இருக்குது.
சரி சரி. என்னென்னா இதுவும் வந்து இராணுவத்தால் கட்டப்பட்ட இடம் தானா. உப்பா வேலையெல்லாம் உடைத்து எடுத்து செல்லப்பட்டிருக்கு அவன் இந்த இடத்துல இருந்து. நான் நினைச்சேன் பழசாக இருக்குதுன்னு போட்டு கேட்டேன் நான். இல்லை, இது வந்து இராணுவத்தாலே தான் கட்டப்பட்டது. 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு. இப்படியே போய் பார்ப்போம் இவ்வளோ தூரத்துக்கு இந்த முகாமானது போகுதுன்னு சொல்லி. இதில் வந்து அவையில் புத்த சிலை வந்து வழிபட்ட இடம் ஆலமரத்துக்கு கீழே. அதே இங்கால எப்படியே போனோம்டா இதில் இந்த கட்டடங்கள் எல்லாம் ஃபுல்லாக கூரைகள் அகற்றப்பட்டு அப்படியே வந்து கொண்டு போயிட்டீங்கன்னா கட்டடங்கள் மட்டும் இருக்குது. பாத்ரூம்கள் இங்கே கட்டடம். இதில் இருக்கிற கட்டடம் வந்து பழைய கெமிக்கல் ஃபேக்டரி இருந்த இடங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு புது இராணுவ கட்டடமாக இருந்தது. இப்போ வந்து விடுவிக்கப்பட்டிருக்குது. என்னண்டா உறவுகளே, இது வந்து 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து இயங்கி கொண்டிருந்த எங்கண்ட ரசாயன தொழிற்சாலை. ஆனால் இப்போ வந்து இதில் இல்லை, பாவனையில் இல்லை. என்னண்டா வந்த நாங்கள் இலந்த பழம் இருக்குது, அது நல்ல பெரிய பழம். புளி இல்லை. இது எத்தனை பேருக்கு பிடிக்குமான்னு சொல்லி தெரிஞ்சால் முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கோ. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நாங்கள் முன்னுக்கு வந்தால் எங்கண்ட ஆள் நிற்கிறார், பாரதி அண்ணா நிற்கிறார். பாரதி அண்ணா அவனை காய்ச்சிட்டு போவோம். என்னம்மாய் சுகமாக இருக்கீங்களா? சுகத்துக்கு என்ன குறையும்? இப்போ எடுத்துட்டீங்களா பங்கையில்? ஓ, எல்லாம் உடைச்சாச்சு. சரி வாங்க போய் பார்ப்போம். என்னண்டா இதில் வந்து இந்த கீழே மீன் கழுவுற மாதிரி செய்திருக்கு நம்மளோட இருக்குது. இந்த கட்டடம் எல்லாம் இங்கால உடைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட இது மொத்தமாக வந்து 250 ஏக்கரா. இதில் இராணுவம் இருந்தது வந்து 11 ஏக்கரா. இப்போ இராணுவம் விட்டுட்டு அந்த இதையும் கொடுத்துட்டு மறுபடியும் இந்த தொழிற்சாலை இயங்குறதுக்கு கொடுத்துட்டு போயிட்டு தான். இதில் பெரிய தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது பைப்புகளோட. இதுக்கு வந்து பொதுமக்களை வேற விடையில ரசாயன தொழிலாளர்களே செக்யூரிட்டியை போட்டு வச்சிருக்கணும். ஏண்டா இது வந்து அரச காணி என்றபடியால்.
இங்கெல்லாம் தண்ணி ஓடுற காணுகள் மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் கட்டுறம் எல்லாமே உடைச்சி வச்சிருக்கீங்க. அந்த கட்டடங்கள் எல்லாம் தரமட்டமாக்கி ஃபுல்லாகவே விட்டுட்டு போயிட்டோம். ஆனால் இது வந்து இந்த இடத்துல பொதுமக்கள் வந்தால் என்ன செய்யணும்னா, இந்த கம்பிகளை எல்லாம் உடைச்சி எடுத்துக்கொண்டு போயிட்டோம். கொண்டு இரும்புக்கு விற்கிறதா இருந்தாலும் சரி, மற்றபடியாக இந்த தேவைக்கு பயன்படுத்துகிறாலும் சரி பயன்படுத்தினோம். இதோட வந்து இந்த கட்டடம் ஃபுல்லாக முடியுது. அங்கால இல்லை, அதுக்குள்ள ஒரு பெரிய கட்டடம் இருக்குது. அது ஃபுல்லாகவே கிடக்குது, கட்டடமாக கிடக்குது. போய் பார்ப்போம். என்னதான் ஒரு 50 மீட்டரில் நண்பர்கள் நின்றாலும் இந்த இடத்துக்கு தனியாக போக ஒரு சின்ன பயம் ஒன்று வருது. இது வந்து குளிக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்கோம். இதில் ஷவர்கள் இருக்குது பாருங்க, எல்லாம் குளிக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்கணும். அங்கால வாஷ்ரூம்கள் இருக்குது. அந்த அண்ணன் சொல்லிவிட்டவர் என்னடா பங்கர் ஒன்று இருக்குதான், ஆனால் அது இப்போ வந்து தண்ணி நின்று தாமரையில் நிற்கிது, போய் பார்க்க சொன்னவர். இப்போ அதைத்தான் போகிறேன், எதால் போகிறேன்னு தெரியல. வந்துட்டு இதுதான் அந்த பங்கர் நினைக்கிறேன். இதுதான் பங்கர். ஆனால் இப்போ வந்து இந்த அல்லியல் தாமரையில் நின்று புல்லாக நிரம்பி இருக்குது.
இந்த இடத்துக்கு எத்தனை உறவுகள் வந்திருக்கிறீங்களா? யாரும் வந்த நீங்கள் இருந்தால் முடிஞ்சால் கொமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்களண்டு தெரிஞ்ச நீங்கள் என்றால், நான் போட்ட சில கேம்பல் இராணுவத்தில் விடுவிக்கப்பட்ட கேம்புகள் என்று போட்டிருக்க சில பேர் கோல் பண்ணி காய்ச்சிருக்கணும், இது எந்த இடத்துல இருக்குதுண்டு கேட்டு இருக்கணும். அப்படி சில பேர் இது எந்த இடம் அப்படி என்று சொல்லியிருக்கணும், இது அடிக்கு வந்திருக்கோம்னு சொல்லியிருக்கோம். அப்படி இந்த இடத்துக்கு யாரும் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்க. நாங்கள் இந்த இடத்துக்கு வந்த நீங்கள் உங்களுக்கு இந்த தொழிற்சாலை இயங்கி கொண்டிருந்த நேரத்தில் தெரியுமெண்டு யாரும் தெரிஞ்ச நீங்கள்ண்டா முடிஞ்சால் சொல்லுங்க. இது அந்த செல் என்ற பெட்டியை நினைக்கிறேன், செல்வார பெட்டியை நினைக்கிறேன். இதுகள் இது மோட்டார் போட்டு இருந்த அறை. இப்போ மோட்டரெல்லாம் கழட்டி கொண்டு போயிட்டீங்கன்னா மோட்டர் அறை இது. மோட்டார் பூட்டி இருந்திருக்கேன் தண்ணி டேங்க் அடிக்கிறதுக்கு. அதோட இதில் வந்து அவன் இது இருந்திருக்கணும், ஆக்கள் படுக்கிற இடம் இதில் இருந்திருக்கணும். நான் கழட்டி கொண்டு போயிட்டேன். இதில் தண்ணி பைப்புகள் இருந்திருக்குது. இந்த பாரதி என்ன எல்லாத்தாலும் சுற்றி கொண்டு வர்ற அந்த நடபாதையால் சுற்றி கொண்டு வர. ஆனால் நான் வந்து குறுக்கு வழுக்களாலே தான் திரிகிறேன். ஆளை கண்டா தான் தெரியும். அதான் உள்ள கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் 2000 பேர் தங்கி இருந்திருப்பேன் நினைக்கிறேன். இதெல்லாம் முதல் இருந்த ஃபேக்ட்ரி என்று நினைக்கிறேன். ஆக பழைய இது அந்த ஃபேக்ட்ரி, ரசாயன தொழிற்சாலை. இதில் வந்து அவன கட்டடங்கள் இருந்திருக்குது ஃபுல்லாகவே. அதில் வாஷ்ரூம் இருந்திருக்கு, பாத்ரூம் இருந்திருக்குது. இது வந்து தங்குற இடமோ இன்னொன்று தெரியல. உங்களுக்கு சிங்களம் தெரியுமில்லே? வாசிப்பீங்களே? என்னத்தை காணல? இதற்கு என்னென்ன வாசி சொல்லுங்க. இது சிங்களத்தை அழுகி கிடக்குது. பாரதி என்ன தெரியும் பார்ப்போம்.
வாசிச்சு சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு நான் சிங்களம் படிச்சிருந்தா நான் இன்றைக்கு இங்கே வேலை செய்திருக்க மாட்டேன். கொழும்புல வந்து நின்று வேலை செய்திருப்பேன். இதில் ஒன்று ரெண்டு அது மட்டும் விளங்குது.
அது எனக்கு விளங்கு. ஒன்றும் இருக்குது, இதில் 14 இருக்குது, 2019 இருக்குன்னு அதுக்கும் எனக்கு தெரியும்.
அதான் எனக்கு அதுக்கும் விளங்குது. ஒன்று,
அந்தளம் தான்.
பெகை ஒன்று பெகையா.
ஓடுங்கோ. ஏண்டா, வேற என்ன? அதில் பங்கர் இருக்கு, பங்கர் பார்த்தீங்களா?
இல்லையே.
பங்கர் பார்க்கலையோ?
இல்லை.
அந்த அப்படியே போய் அதில் பின்னே கட்டுறதுக்கு பின்னால் இருக்குது பார்த்துனீங்க. இப்போ அதுக்கு அல்லி எல்லாம் நிற்குது.
பங்கர் இருக்கா?
ஓ, அது பங்கர்.
ஆ.
அது பங்கர்றான்னு போய் பார்க்கணுன்னா பாருங்க, அதில் பங்கர் இருக்குது. இப்போ அதுக்கு அல்லி அள்ளி நிற்குது, அந்த தண்ணி அள்ளின்ட்டு அல்லி நிற்குது. இந்த மழையில் பெய்யறதால
அல்லி நிற்குது. பழைய காலத்து அந்த இப்போ யுத்த காலத்துக்கு இருந்த பங்கரா இருந்து
பங்கரா இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பார்க்கணுன்னா பாருங்க. என்னென்ன அவர்களே, நான் 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நான் பிறக்கையில். ஆனால் இவைகளுக்கு தெரியும், இவர் வந்து கிளியோஜிலான் இருக்கிறவர், இவருக்கு தெரியும் இந்த தொழிற்சாலை இயங்கினதில் இங்கே எவ்வளோ பேர் வேலை செய்திருப்பீங்க நினைக்கிறீங்க?
அது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம், இங்கே வந்து ஒரு 500-600 பேர் வந்து வேலை செய்தவங்க. அவங்களெல்லாம் இப்போ பென்ஷன் நிலைக்கு வந்துட்டாங்க. இந்த வயசு போய்.
அது மட்டும் இல்லையா, இந்த தொழிற்சாலை வந்து இப்போ வந்து குருநாகல்ல இயங்கி கொண்டிருக்காமோ?
குருநாகல்ல இயங்கி.
குருநாகல்ல இயங்கி கொண்டு இதே அட்ரஸை வச்சு குருநாகல்.
பேர்ல.
ஓ, இதே இதில் குருநாகல்ல இயங்கி. அப்போ அதுதானா இந்த இடத்துக்கு வந்து திருப்பி வரப்போகுது. வந்து திருப்பி எங்களை தமிழ் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமென்ற வகையில் சொல்லப்பட்டு கேள்விப்பட்டுறோம். கிடைச்சா நல்லது. ஆனால் இந்த முறை வந்து பெரிய அளவில் செய்ய போயிடுமா, செய்தால் கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 பேருக்கு செய்ய போயிடும்ட்டு நாங்களும் பாராளுமன்ற உறுப்பினரான மதிப்புக்குரிய இளங்குமரன் நாம் சொல்லியிருந்தவர் இது சம்மந்தமாக இப்படி ரசாயனம் பற்றி திருப்பி தொடங்க போகிறோம்ட்டு. தொடங்கி எங்களை மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சா மிகவும் சந்தோஷமாக இருக்குன்னு நான் நினைச்சுக்கொண்டு இப்படி காணொளியை தொடர்ந்து பாருங்க. இது வந்து தண்ணி ஒரு வடிகால் அமைப்பு மாதிரி செய்திருக்கணும். இங்கே வாங்க, இங்கெல்லாம் ஆக கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. என்னென்னா இதால் வர தண்ணி எப்படியே போய் பரந்தன் மெயின் ரோடு பக்கத்தில் ஏறி அப்படியே வந்து ஆனையிறவு போய் ஆனையிறவு கடலுக்கு கலக்குது இந்த தண்ணி. அப்படி தான் இந்த வடிகால் அமைப்பு இருக்குது. அதில் பார்த்தாலும் அதில் போய் பார்க்க அப்படி அந்த போகிற பாதை இருக்குது. இதில் வந்து ரோட்டெல்லாம் போட்டிருக்கணும், இராணுவம் இப்படி இருக்கிறன்னு செய்திருக்கணும் இந்த ரோட்டுகள். என்னென்னா வழமையாக வந்து நாங்கள் போகிற சில விடுவிக்கப்பட்ட காணிகளுக்கு போய் கட்டடம் வந்து இருக்கும், மேல் தளம் மட்டும் அதாவது கூரை மட்டும் கழட்டிங்க இருப்போம். ஆனால் இங்கே வந்து அடி நிலம் கூட கிளறப்பட்ட நிலமெல்லாம் இருக்குது. இங்கே கிளறி எல்லாம் கொண்டு போயிட்டோம், கல்லெல்லாம் கழட்டி கொண்டு போயிட்டினோம். ஆனால் இது கனகாலமாக உள்ளே இருந்து வேலை நடந்து வந்ததுக்கு திடீரென்று அப்படியே விட்டுட்டு போகாமல் அப்படியே நான் கழட்டி ஒரு பிளான் பண்ணி எல்லாம் எடுத்து கொண்டு போயிருக்கிறோம் வேறு இடத்த இது பாய்க்கக்கூடிய இருக்கிறதுக்காக. இதாலயம் வந்து காணி வந்து விடுவிக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த இடம் தான் போய் கொண்டிருக்கோம். இதில் வந்து டவர் ஒன்று இருக்குது. ஓ ஓ. இது வந்து பெரிய நிலப்பரப்பு, ஆனால் எல்லா இடமும் போயெல்லாம் கிடக்குது.
ஓ, இதுக்கே மோட்டர் சைக்கிள்லாம் ஓடும். இதுக்குள்ள எல்லாம் காணிகள் வந்து அவையில் இருந்துட்டு விட்டுருக்கினம். உள்ளே ஆனால் தரவையாக தான் கிடக்குகள், மட்டமாக தான். ஓ, எல்லாம் உடைச்சிருக்கு. ஆனால் இது கனகாலத்துக்கு முதலே உடைக்க வழுக்குன்னு நம்ம நினைக்கிறேன் நான். ஓ, இது வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு உடைக்க வழுக்கு கிடையாது, கனகாலத்துக்கு முதலே உடைச்சிட்டு என்ன கட்டுறாங்க. என்ன ரீசனுண்டா? ஓ, ஏற்றத்துக்காண்டி முதலே உடைக்க வழுக்கட்டு நம்ம விடுவிக்க போகிறோம்னு தெரிஞ்சு விடுவிக்க போகிறோம்ண்டு. இதில் வந்து அந்த சில சில பேர்கள் வச்சு சிலையில எல்லாம் வச்சிருப்போம். இது அந்த சிலையில எல்லாம் இல்லை, எல்லாம் உடைச்சு கொண்டு போயிட்டோம். ஓ ஓ.
அது வந்து ரசாயன தொழிற்சாலை.
ஓ ஓ, இது வந்து கேம். இதில் கேம்லாம் உடைச்சி ஏற்றி போட்டினோம். ஆனால் அங்கால வந்து ரசாயன தொழிற்சாலை, அதான் பழைய ரசாயன தொழிற்சாலை. அங்கே வந்து இப்போ எல்லாமே உடைச்சி தர மட்டம். அதுக்கு அங்காலேயும் இருக்குது. பார்ப்போம் என்னமா என்று. இதானே நீங்கள் சொன்னீங்க வண்டைக்கு அந்த இருந்துச்சு அந்த கட்டில் வைக்கிற மாதிரி. இதெல்லாம் அந்த முதல்ல இந்த டேங்கல் மாதிரி இருந்திருக்கு. மிக பங்கர் மாதிரி எல்லாம் இருக்கு. போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. ஓ ஓ, அங்கே அதில் நின்று அவர் கூப்பிட்ற, அவரை ஃபோன் பண்ணி கூப்பிட்ற, இங்கே பங்கரில் அவருக்கு ஓடியாடா ஓடியாடான்னு சொன்னவர். பார்த்தாச்சே, உள்ளே போங்க, உள்ளே போங்க, பாம்பனிக்கும் மண்டையில் போடும்.
இப்போதான் நாங்கள்
ஓ, இப்போதான் நாங்கள்
முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். என்னன்னா, இந்த ரசாயன தொழிற்சாலை டேங்குகள் இருந்து நான் சொன்ன
இதில் வந்து எனக்கு பாரதி என்ன சொன்னவர், தாங்கள் ஒரு இங்கே வந்தவையெல்லாம் இப்போ வரைக்கும் இந்த இடத்துல டேங்க் எல்லாம் இருந்ததாம். இப்போ டேங்கள் எல்லாம் இருந்து இப்போ டேங்கள் இல்லை. ஆனால் அது இருந்ததுன்ற அடையாளங்கள் மட்டும் இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டேங்கள் வைக்கிறதுக்கு அங்காளிங்கள் அசையாத மாதிரி இருக்குது. இதில் இதில் வந்து அந்த டேங்கள் இருந்த இடம் இது. அப்படியே இங்கால போகலாம். இப்போ இதில் இந்த கட்டடங்கள்லாம் உடைஞ்சிருக்கு. கனகாலம் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு அவர் சொன்ன அவையில் சில பேரும் சொன்னவையல் அதுகளை வச்சு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலே என்றேக்க யோசிச்சு பாருங்க, இந்த கட்டடங்கள்லாம் அப்படி இருக்குமென்று சொல்லி. ஏன்னா பாவனையில் இருந்தால் பிரச்சனை இல்லை, பாவனை இல்லாமல் இருந்தால் அப்படி இருக்குமெண்டு. அதே இங்கால பாருங்க, இங்கால பார்த்தீங்கன்னா இந்த கட்டடங்கள் இருந்திருக்கு, பழைய ரசாயன கட்டடங்கள், தொழிற்சாலையினர் கட்டடங்கள். ஆனால் அதுகள் எல்லாம் இப்போ வந்து இல்லை, எல்லாமே தர மட்டமாக்கப்பட்டு வெறும் கீழ் நிலாவை மட்டும்தான் இருக்குது. இங்கே இதில் பாருங்க.
இதுக்குள்ள அந்த கெமிக்கல் கழிவுகள் வந்து போகிற இடமெல்லாம் இதில் இருக்குது. இங்கே இதுக்குள்ள போய் போகிறது பங்கர்கள் மாய்க்குள்ள இருக்குது. இதில் வந்து ரசாயன தொழிற்சாலைன்னு இது கட்டடம் இருந்திருக்குது. ஆனால் என்னென்னு தெரியாது எனக்கு. இப்போ வந்து மேல் தளங்கள் ஒன்றும் இல்லை, சும்மா மேலாள மட்டும் இது மட்டும் கிடையாது, கீழாளங்கள் ஒன்றுமே இல்லை, எல்லாமே இடிபட்டு இருக்குது. இப்போ உள்ளே போகிறோம். அங்கே பாரதி என்ன ஏதோ உள்ள அங்கே எல்லாம் தட்டி தடாவி கொண்டு திரிகிறார். ஏதோ அங்கேயும் இங்கேயுமா திரிகிறார். என்ன அங்கே இங்கே ஓடி திரிகிறீங்கள்? இங்கே இதுக்கு கீழே போட்ட கம்பியெல்லாம் மொத்தமே கிட்டத்தட்ட ஒரு இஞ்சி 1.25 இஞ்சி கம்பியெல்லாம் மொத்தங்கள் இருக்கிற பில்டிங். அப்போ எந்த பெரிய பில்டிங்காக இருந்திருக்கும்? ஆனால் அதான் இது வந்து பெரிய தளம் இடத்துல அந்த கம்பியை கீழே இருக்கிற அந்த இந்த கீழே போட்டிருக்க கம்பியெல்லாம் மொத்தங்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெரிய ஒரு கட்டுற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கம்பியும் இங்கே எதிர இந்த ஒவ்வொரு கம்பியையும் பாருங்க, ஒரு இஞ்சி மொத்தமாக இருக்குது. இப்போ இந்தியாவில் தான் அந்த பங்கர் இருக்குது. அந்த பங்கரை தான் இப்போ பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த பங்கர் ஒன்று இருக்குது, அந்த பங்கரை தான் பார்க்க போகிறோம். அது பங்கரம் என்னென்னு தெரியாது, பார்ப்போம்.
இது வந்து இந்த ரசாயனத்தை வந்து இதுக்குள்ள வச்சு தான் அவங்க அந்த உற்பத்தி செய்கிறாங்க. இதுக்குள்ள
அது பங்கர் இல்லை, மூடுபட்டி இருக்கும். இதுக்குள்ள வந்து பங்கர் இல்லை, இதுக்குள்ள வந்து இப்போ மண்ணுகள் வந்துட்டு நினைக்கிறேன். ஆனால் இதுக்குள்ள ஹெல்மெட் எல்லாமே இருக்குது. ராணுவத்தின் ஹெல்மெட் இருக்குது இங்கே. இதில் பாருங்க, இதில் ராணுவத்தின் ஹெல்மெட் எல்லாமே இருக்குது. ஆனால் இதுக்கு பாருங்க, ராணுவத்தின் ஹெல்மெட் எல்லாமே இருக்குது. இது வந்து பங்கர் ஒன்றும் இல்லை, இது வந்து என்னென்னா ரசாயனத்தை வந்து சேமிக்கிற கிடங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சவையில் அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கால எல்லாம் இங்கே பாருங்க, எல்லாம் உடைஞ்சு உடைஞ்சு எல்லாம் கீழே அப்படியே கிடக்குது, எல்லாம் விழுந்து போய். அங்கால எல்லாம் பெரிய பெரிய கட்டம் போகவே பயமாக கிடக்கு. நான் இதோடய நிற்கிறேன்.
அதை ஃபுல்லாக எடுக்க
இப்படியே இந்தியாவில் இடம் ஃபுல்லாகவே போகலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 250 ஏக்கர் இப்படி நடந்து காட்டிக்கொண்டு போகலாம், என்ன எப்படியெல்லாம் இருந்திருக்கண்டு. ஆனால் வந்து அவ்வளோ தூரம் நடக்க இயலாது. ஏன்னா வெயிலும் வெக்க வெக்க என்ன பிரச்சனை, அவிச்சல் வெயில் உண்டு, இந்த மழை வெயில்னு சொல்கிறது அவிச்சல் வெயில் உண்டு. மாதிரி நாங்கள் கோயிலுக்கும் போகணும். அதால் இதோடையே காணொலியை நிப்பாட்டுறேன். அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
கழிவுகள் சேமிக்கிற
இது வந்து படி இல்லாமல் வச்சிருக்கோம்னா படி மாதிரி செய்து தண்ணி ஏதோ போகிற இடம். இதுக்குள்ளால அப்படி தண்ணி போகிறோன்னு நினைக்கிறேன்.
இதுக்குள்ள வந்து கழிவுகள் வாட்டுற இடமா இருக்கணும், இல்லாட்டி இதுக்கு ஏதோ ஒன்று நடக்கும். இந்த பைப்புகள் அமைச்சிருக்கிறாங்க.
ஓ, பெப்பர் வச்சு தண்ணி அங்கே ஊறுற மாதிரிலாம் செய்திருக்கணும். என்னண்டா பாரதி என்ன?
இதுக்குள்ளேயும் ஏதோ ஒன்று இருந்திருக்கு.
ஓ, அதில் கட்ட என்னண்டா பாரதி என்ன, நாங்கள் அதோடய போக விழுக்கிட்டோமோ.
அது எங்களுக்கு தெரியாம.
இந்தியாவில் வந்து எங்களை கூப்பிடாத எங்களோட நண்பன் உலாத்தல் யூடியூபர் தெரியும், அவர் எங்களோட தெரிகிறவர் உலாத்தல் வைட்டி உலாத்தல் யூடியூபர் உலாத்தல் படிக்கிற சேனல் வச்சு அவரை கூப்பிட்டு இந்தியாவில் வந்து வேறாண்ட வந்து பார்த்து நாங்கள் இந்தியாவில் எவ்வளோ பெரிய பற்றியாக இருந்திருக்கும். அவ இதுகள் இயங்கி கொண்டிருந்தால் எங்கள்கிட்ட எவ்வளோ பேருக்கு தொழில் வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். மறுபடியும் தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொள்ளணும்.